ஹல்லேலூயா. இன்று அதிகாலையில் நாம் பரிசுத்தரின் வார்த்தையை நாம் தியானிக்க இருக்கிறோம். இந்த நாளிலே கூட லூக்காஸ் எழுதின சுவிசேஷம் 5வது அதிகாரம் 12வது வசனம். பின்பு அவர் ஒரு பட்டணத்தில் இருக்கையில் குஷ்டரோகம் நிறைந்த ஒரு மனுஷன் இயேசுவை கண்டு முகங்குப்புற விழுந்து, ஆண்டவரே, உமக்கு சித்தமானால் என்னை சுத்தமாக்க உம்மால் ஆகும் என்று அவரை வேண்டிக் கொண்டான். ஆம் தேவ ஜனமே, குஷ்டரோகமுள்ள ஒரு மனுஷன் தேவனுடைய சமூகத்திற்கு வருகிறதை பார்க்கிறோம். இயேசுவின் பாதத்திலே அவன் முகங்குப்புற விழுந்து அவன் இறங்கி மன்றாடுகிறதை பார்க்கிறோம். என்ன சொல்லுகிறான்? உமக்கு சித்தமானால் என்னை சுத்தமாக்க உம்மால் ஆகும் என்று சொல்லுகிறதை பார்க்கிறோம். ஆம், எவ்வளவு வல்லமையான ஜெபம் பாருங்கள். இதோ எவ்வளவு ஒரு தாழ்மையான ஜெபத்தை அவன் செய்கிறான் என்று சொல்லி பாருங்கள். ஆம் தேவ ஜனமே, நாமும் தேவ சமூகத்திற்கு சென்று இதோ அநேக நேரத்திலே முறுமுறுக்கிறவர்களாக, ஏன், எப்படி, எதற்கு, ஏன் இப்படியெல்லாம் என்று சொல்லி அவரிடத்திலே முறையிடுகிறவர்களாக இருக்கிறோம். அதனால் என்ன ஆனது? நம்மளுடைய வாழ்க்கையிலே ஒரு தெளிவில்லாதபடிக்கு, எந்த பிரச்சனைகளுக்கும் ஒரு முடிவில்லாதபடிக்கு இருக்கிறது. குஷ்டரோகம் நிறைந்தவன் தான், ஆனால் அவன் தேவனுடைய பாதத்தை அண்டி வருகிற பொழுது அவன் சொல்லுகிறான் பாருங்கள், உமக்கு சித்தமானால் என்னை சுத்தமாக்கும் என்று சொல்லி. இதோ அந்த ஜெபத்தை, அந்த வார்த்தையை கேட்ட பொழுது இயேசு மனதுருகுகிறார். அவர் என்ன செய்கிறார்? அடுத்த வசனத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது, அவர் கையை நீட்டி அவனை தொட்டு சுகமாக்குகிறதை நாம் பார்க்கிறோம். அவன் குஷ்டரோகம் நீங்கிற்று. இன்றைக்கும் தேவ சமூகத்திலே உங்களை தாழ்த்துங்கள் தேவ ஜனமே. அவர் நம்மை விசாரிக்கிறவராய் இருக்கிறார். அவர் நம்மை உயர்த்துகிறவராய் இருக்கிறார். அவர் நம் கண்ணீரை கண்டு இதோ நாம் நன்றாக கதற வேண்டும், உன்னுடைய பாவத்திற்காக தான் இப்படி ஆய்விட்டது என்று சொல்லி, நீ செய்த குற்றம்தான் உன்னை இப்படி ஆக்கிவிட்டது என்று சொல்லி நம்மை குற்றப்படுத்துகிறவரோ குறை கூறுகிறவரோ நம்மை தள்ளிவிட்டு செல்லுகிறவரோ அல்ல. மாறாக இதோ நம்ம மேல் மனதுருகுகிற தேவன் அவர். ஆம் தேவ ஜனமே, ஆகார் வனாந்தரத்திலே அழுதாலே அவள் பிள்ளை அழுதது. கர்த்தர் இதோ உனக்கு அப்படித்தான் வேண்டும், நீ ஏன் உன் நாச்சியாரை கேவலமாக, இதோ நீ ஏன் உன் நாச்சியாருக்கு அடங்கி இருக்காமல் நீ ஓடி வந்தாய், இதோ நீ ஏன் இப்படி இருந்தாய் என்று சொல்லி, இதோ உன் கணவனே உன்னை வெறுத்து தள்ளிவிட்டானே, உன் கணவனுக்கு நீ உண்மையாக நடந்தாயோ, இதோ உன் பிள்ளை அனாதையாகி விட்டதே, ஏன் இப்படியெல்லாம் இருக்கிறாய், உன் பிள்ளையை நன்றாக வளர்க்க கூடாதா, அவன் ஏன் ஈசாக்கை பரியாசம் பண்ணுகிறான் என்று சொல்லி எல்லாம் அவர் கேட்கவே இல்லை. மாறாக தண்ணீரை கொடுத்தார். துறவை உண்டாக்கின தேவனாயிருக்கிறார். ஆம், நம்முடைய ஜெபங்களை நாம் மாற்றி பார்ப்போம். தேவ சமூகத்தில் செல்லும் பொழுது குறைகளை பேசுவதை விட்டுவிட்டு, பரிசேயன் எப்படி ஆயக்காரனுடைய குறையை பேசினதை நாம் பார்க்கிறோம், அதுபோல நாம் பேசாதபடிக்கு 38 வருஷம் வியாதியாய் கிடந்தவன் என்னை தூக்கிவிட யாரும் இல்லை என்று சொல்லி மற்றவர்களை குறித்து குறை சொன்னது போல நாம் சொல்லாதபடிக்கு இன்றைக்கு தேவ சமூகத்திலே உங்களை தாழ்த்துங்கள். என்னை சுத்தமாக்க, இதோ உங்களுக்கு சித்தம் இருந்தால் என்னை சுத்தமாக்குங்கப்பா என்று சொல்லி அவருடைய கால்களை பிடித்தது போல நீங்களும் அவருடைய சமூகத்தில் விழுந்து கிடங்கள். நிச்சயம் கர்த்தர் உங்களுடைய குஷ்டரோகம் மாத்திரமல்ல, உங்களுடைய வியாதிகள் மாத்திரமல்ல, உங்கள் வீடுகளிலே எதெல்லாம் இதோ தீமையாக இருக்கிறதோ, உங்கள் பிள்ளைகளாய் இருக்கலாம், உங்களுடைய உறவுகளாய் இருக்கலாம், தேவைகளாய் இருக்கலாம், எல்லாவற்றிலிருந்தும் கர்த்தர் ஒரு சுகத்தையும் பலத்தையும் ஆரோக்கியத்தையும் ஆசீர்வாதத்தையும் கட்டளையிடுவார். ஆமென். ஸ்தோத்திரம். எங்களை நேசிக்கிற எங்கள் நல்ல தகப்பனே, இந்த நாளிலே நாங்கள் கேட்ட வார்த்தையின் பிரகாரமாக ராஜா எங்களை சுத்தமாக்குங்கன்னு சொல்லி நாங்கள் ஜெபிக்கிறோம் அப்பா. உமக்கு சித்தம் இருந்தால், உமக்கு விருப்பம் இருந்தால் எங்கள் வாழ்க்கையில ஆண்டவரே அடியேனுக்கு ஒரு அற்புதம் செய்யுங்கன்னு சொல்லி ஜெபிக்கிறோம் அப்பா. நாங்கள் தகுதியற்றவர்கள் தான் சுவாமி, ஆனாலும் என் தேவனாகிய கர்த்தாவே உம்முடைய விருப்பத்தின்படியா எங்களை சுகமாக்குங்க. எங்களுக்கு ஆண்டவரே ஆலோசனை கொடுங்க. எங்க வீட்டில் இருக்கிற எல்லா தடைகளையும் நீர் மாற்றி போடும்படியாக ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். Praise the Lord. Hallelujah.